erodevillagelife-லேருந்து லோகநாயகி. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுருந்த அந்த பழைய சாப்பாடும் அதோட தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து உப்பு கொஞ்சம் தயிர் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து அது கூடவே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா ஆளுக்கு ஒரு கப் குடிச்சிக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபியும் காலையிலேயே வச்சுக்கிறது. ஒரு 8 மணிக்காட்ட வந்துட்டு காஃபியும் குடிச்சிக்கிறது. அந்த மாதிரி இன்றைக்கும் எல்லோரும் பழைய சாப்பாடு குடிச்சிட்டு அப்படியே வந்து காஃபி தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங்கே வந்துட்டு கரும்பு கரணையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு 1.5 வயல் தான் போட முடிஞ்சுது. அப்புறம் மீதி இருக்கிற கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காய்ச்சற காய்ச்சல காஞ்சு போயிடும். அப்படியே வந்து கரும்பெல்லாம் புளிச்சு போயிடும். அதனால் அப்படியே மண்ணுக்குள்ளே போட்டு அமுத்திட்டு தண்ணியை கட்டிட்டு வந்துட்டோன்னா அது பாட்டுக்கு முளைச்சிக்கும். அதனால் காலையில் வந்துட்டு வெறும் சாப்பாடு மட்டும் குக்கரில் வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் எல்லாருமே காட்டுக்கு. நான் போகிறப்பே சசின் வந்துட்டு எனக்கு முன்னாடியே சைக்கிளில் போயிட்டு அங்கே குழி பறிச்சிட்டு இருக்கிறான். கரும்பு வந்துட்டு இந்த மாதிரி கரண கரணையாக வெட்டினதுக்கு அப்புறமா எவ்வளோ சீக்கிரம் மண்ணுக்குள்ளே போட்டு மூட முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக போட்டு மூடிட்டு தண்ணி கட்டிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கெட்டு போகாமல் நல்லா முளைச்சி வரும். அப்படியே வெயிலில் காய விட்டுட்டோன்னா கரும்பு வந்துட்டு அப்படியே காஞ்சு போயிடும். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்துட்டு நல்லா புளிச்சு போயிடும். அப்புறமா கரும்பு முளைக்காது, வாங்கிட்டு வந்தது வேஸ்ட்டாக போயிடும். ஹஸ்பண்ட் வந்துட்டு மருந்து அடிக்கிறதுக்காக மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து நானும் சஷ்வினும் இந்த வேலையை பார்த்துட்ருக்குறோம். அவன் கொஞ்சம் நேரம் பறிக்கிறது, நான் வந்து கரும்பு போட்டு மூடி வச்சுட்டு வரது, அப்புறமா நான் கொஞ்சம் நேரம் பறிக்கிறது, அவன் கரும்பு போட்டு மூடி வச்சுட்டு வரதுன்னு சொல்லிட்டு 2 பேரும் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஓட்டிட்டோம். அதுக்கு மேலே வந்துட்டு ரொம்ப டயர்டாயிருச்சு, எங்களால் முடியவே இல்லை. 2 பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா நாங்கள் போட்டதுக்கு பக்கத்தில் நிழலும் இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சும்மா அந்த ட்ரிப்பு பைப்புக்கிட்டே வந்துட்டு கொஞ்சம் உட்காந்து தண்ணியை குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஹஸ்பண்ட் சஸ்பண்ட் 2 பேரும் போட்டுட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு வெறும் சாப்பாடு மட்டும் தான் வச்சுட்டு போயிருந்தோம். கொஞ்சம் தயிர் மட்டும் தான் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம போய் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டேன். காலையில் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பட்டையை கலப்ப ஆரம்பிச்சிருச்சு. வீட்டிலேருந்து போகிறப்பயே வந்துட்டு ஒரு 6:45 7 மணி கிட்ட ஆயிருச்சு. போகிறப்பயே பார்த்தீங்கன்னா வெயில் சுள்ளுன்னு அடிச்சு தான் ஒன்றுமே முடியல. இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, கரும்பும் கெட்டு போயிடும். சரி ஓகே இருக்கிற 4 வயலில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் வச்சும் ஒரு அரை அரை வயலாக ஒரு ஒரு வயலாக போட்டால் வச்சு சீக்கிரமாக முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா சரி போகிற வரைக்கும் போடலாம், அப்புறமா வந்துட்டு ஈவினிங் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 9:30 மணி வரைக்கும் போட்டுட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கும். காலையில் போய் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறத விட சாயந்தரமாக ஒரு 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காட்டில் வேலை செய்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. காடு வந்துட்டு சூடு இல்லாமல் அப்படியே கரும்பு வந்துட்டு நல்லா முளைச்சி வந்துடும் போட்ட உடனே தண்ணி கட்டிட்டோம்னா. ஆனால் என்னென்னா நைட் ஆனால் கொஞ்சம் 6 மணி 7 மணி ஆகும்போது கொஞ்சம் இருட்டாயிருது. நமக்கு வந்துட்டு எந்த இடத்துல போடுறது எந்த இடத்துல வந்துட்டு சொட்டை இருக்குதுன்னு தெரியாது. அப்புறம் வேறு ஏதாவது விஷப்பூச்சியெல்லாம் வந்தாலும் நமக்கு தெரியாதுன்றதுனால அப்படியே வந்துட்டு விட்டுறது. ஒரு 7 மணி வரைக்கும் நல்லா வந்துட்டு ஓரளவுக்கு கண்ணு தெரிகிற வரைக்கும் அப்படியே போட்டுட்டு வந்துடுறது.
அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஒரு 11 மணிக்காட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் மாமா எல்லாருமே வந்து ஒரு 2 மணி நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், என் பீரோவில் வந்து ரொம்ப நாளாக அப்படியே கசகசன்னு கிடக்குது. எல்லா துணியும் வந்துட்டு எடுக்கிறது போடுறது அப்படியே திருப்பி கொண்டு சுருட்டி வச்சிடுறது. மடித்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லை, அப்படி அப்படியே வச்சு வச்சு என்னோட இது மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கச்ச கச்சன்னு ஆயிடுச்சு. சரி ஓகே, அதுவும் இல்லாமல் நிறைய வந்துட்டு பத்தாமல் பிரிச்சு விட்ற மாதிரி ரொம்ப நாள் வந்துட்டு போடாதது எல்லாமே கலந்து இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஆர்கனைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். எடுத்ததுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்பாவும் வந்துட்டாங்க, அப்புறம் வேறு ரிலேட்டிவும் வந்தாங்கன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு வந்தா திரும்பி வந்துட்டு அதை தொடர்றதுக்கு கூட டைம் இல்லை. அதை போய் தொடர்றதுக்கான பொறுமையும் இல்லைன்னு வைங்களேன். ரொம்ப சலுப்பாயிருச்சு. நம்மளே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மைண்டை செட் பண்ணிட்டு தான் போய் உட்காருவோம் ஒரு வேலை செய்கிறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது இடையில வந்து டிஸ்டர்ப் ஆயிருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோதான். அந்த வேலை வந்துட்டு அதோட முடிஞ்சிரும். அதுக்கப்புறமா போய் திரும்ப வந்து கண்டினியூ பண்ணலான்ற எண்ணமே வராது. அது ஒரே அடியாக உள்ளேயாவது கடந்திருக்கும். நான் பார்த்தீங்கன்னா எடுத்து ஆர்கனைஸ் பண்ணுறேன்ற பேரில் வெளியில் பாதி உள்ள பாதி பெட் மேலே பாதின்னு போடுற மாதிரி ஆயிருச்சு. இந்த மாதிரி எந்த வேலையை தொட்டாலும் வந்து நம்மளேவே முடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாயிருது. ஏதாவது ஒரு ஹெல்ப் வந்துட்டு யாராவது பண்ண மாட்டாங்களான்ற மாதிரி தான் இருக்கும். காட்டுக்கு வந்துட்டு நம்மளே ஹெல்ப் கூப்பிட்றாங்க. ஆனால் வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன வேலை சொன்னால் கூட வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவும் வந்தங்காட்டி சஷ்வினும் வந்துட்டு நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி ஓகே, வேறு வழியே இல்லை, ஹஸ்பண்ட் மட்டுமே வந்துட்டு காட்டில் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு சரி நானும் ஹெல்ப்புக்கு வரேன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குழி பறிச்சுட்டு இருந்தாங்க. நானும் வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு மூடி வச்சுட்டு வந்துட்டேன். எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு ஒரு 7 மணி வரைக்கும் போட்டு 2 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டோம். எல்லா காடுமே வந்துட்டு கரும்பு வெட்டின காடு ஃபுல்லாகவே வந்து அந்த பட்டக்கரணை எல்லாமே போட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா கரும்பு காடு ஃபுல்லாக வந்துட்டு உரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. உரம் வந்து நம்ம வந்து விசிறி விட்டுட்டு வராமல் அப்படியே மருந்தடிக்கிற மாதிரி அந்த மெஷினில் போட்டு ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டாங்க. அதுக்காக வந்துட்டு ஹஸ்பண்ட்னால முடியாதுன்ட்டு ஒரு ஆள் கூப்பிட்டு அவங்கள வந்து அந்த மெஷினில் வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா 2 பக்கெட்டில் வந்துட்டு 2 விதமான உரம் கரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் வந்துட்டு அப்படியே செட் ஆயிரும் போல் இருக்குது கான்க்ரீட் மாதிரி. அதுலேயே வந்துட்டு அப்பப்போ வந்து கலக்கி விடுற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அந்த 2 பக்கெட்டையும் தூக்கிட்டு போய் அந்த மருந்து அடிக்கிறவங்க தீந்துருச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு தண்ணி கொண்டு வந்து ஊற்றுவாங்க. நான் வந்துட்டு இந்த மருந்து கொண்டு போய் பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அப்படி நான் போகாமல் இருந்தேன்னா ஹஸ்பண்ட்க்கு பார்த்தீங்கன்னா டபுள் வேலையாயிரும். அதனால ஒரு 2-3 நாள் ஈவினிங் பார்த்தீங்கன்னா இதுதான் வேலையே. மருந்து அடிக்கிறவங்களும் வந்துடுவாங்க, ஹஸ்பண்ட் வந்துட்டு தண்ணி ஊற்றுவாங்க, நான் வந்துட்டு அந்த 2 மருந்து பக்கெட்டையும் எடுத்துகிட்டு போகணும். அப்படியே தண்ணி எடுத்து விட்டுட்டாங்கன்னா தண்ணியும் ஊற்றிட்டு அப்படியே மருந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து மண்ணுக்கடியில் போட்டு வச்சுட்டு வந்த கரும்பு கரணை எல்லாமே நல்லா முளைச்சி வந்திருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே ஒரே ஹாப்பி. சரி நம்ம போட்டது வந்து முளைச்சி வரும்போது நல்லா சந்தோஷமாக இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இது அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா செடியில் வந்து ஒரு 2-3 கத்திரிக்காய் தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கத்திரிக்காயும் தக்காளி நிறையா போட்டு கத்திரிக்காய் தக்காளி கடையிலும் காளான் வந்துட்டு அப்படியே சிந்தாமணி மாதிரி போட்டுட்டேன். 2 பேக்கெட் காளான் வந்துட்டு ஒன்று நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நம்ம சிக்கன் சிந்தாமணி எல்லாம் போடுவோம்ல, பள்ளிப்பாளையம் வறுவல், அந்த மாதிரி வறுத்து வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு சாயந்தரம். அதே மாதிரி மருந்தடிக்கிறவங்க வர்றதுக்கு வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்றதுனால ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த நுண்ணூட்டம்லாம் போட்டு 2 பக்கெட்டில் கலந்து வச்சுட்ருக்குறாங்க. அப்படியே தண்ணியை பிடிச்சி அளந்து அளந்து ஊற்றி 10 டப்பாவா 12 டப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு 1 ஏக்கரா அடிக்கிறோன்னா 1 ஏக்கராக்கு வந்துட்டு 10 டேங்க்குன்னா அந்த மாதிரி ஒரு குடம் தண்ணிக்கு வந்துட்டு இந்த சின்ன டப்பாவில் ஒரு டப்பா மருந்து ஊற்றுவாங்க. மருந்துன்னா உரம் தான். அப்படியே டேரெக்டாக காட்டுக்குள்ளே விசிறி விட்டுட்டு வரதுக்கு பதிலாக இது வந்துட்டு மருந்தடிக்கிற மிஷினில் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறோம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுன்ட்டு. மருந்தடிக்கிறவங்க வர்றதுக்குள்ளே வந்துட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தண்ணி எடுத்து விட்டுட்டாங்க. தண்ணி கட்ட கட்டவே அப்படியே வந்துட்டு இந்த வாய்க்கால் இருக்கிற புல் எல்லாமே சுத்தம் பண்ணி விட்டுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஆயிடுச்சு சஷ்வின் ஊருக்கு போயிட்டு. சரி ஓகே அவனை போய் கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பொங்கல் மாரியம்மன் கோயிலில் வந்துட்டு கம்பம் போட்டு அன்னன்னைக்கு பொங்கலாக இருந்துச்சு. சரின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனேன். போகிறப்பயே வந்து மாலை சூடோல்லாம் வாங்கிட்டு போயிட்டேன். ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த கோயிலுக்கெல்லாம் போயே. சரி போயிட்டு அப்படியே மாலையெல்லாம் கொடுத்துட்டு தீபம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு சுற்றி பார்த்துட்டு சஷ்வின் வந்துட்டு இந்த கோயில் மட்டும் அப்படியே சூப்பராக எடுறான்னு சொல்லி ஃபோனை கொடுத்துருந்தேன். அவன் பார்த்தீங்கன்னா மேலே கீழே லைட் செட்டிங்ஸ்னு ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சிருக்கிறான். அங்கே ஊருக்கு போயிட்டு சஷ்வினுக்கு பார்த்தீங்கன்னா செம ஆட்டம் தான். அப்படியே டெய்லி வந்துட்டு மாரியம்மன் கோயிலுக்கு போகிறது, சலங்கையெல்லாம் இருக்கும் அங்கேயே. அங்கேயே வந்துட்டு நல்லா சலங்கையை கட்டிட்டு ஆடுறவங்களோட சேர்ந்து கூட ஆடுறது, அங்கே எங்கேன்னு சுற்றுறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஒரு 10 நாள். இங்கே பார்த்தீங்கன்னா எது கேட்டாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவ்வளோவா கிடைக்காது. ஆனால் ஊருக்கு போய் அம்மாயி அப்பிச்சிக்கிட்ட வந்துட்டு எது வேணாலும் கிடைக்குன்றதுனால அங்கே போய் அப்படியே ஜாலியாக சார் வந்துட்டு வேணுன்றதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நீச்சல் அடிச்சுட்டு கோயிலெல்லாம் போய் ஆட்டம் போட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாரு.
கோயிலிருந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி வெளியில் வந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இளநீர் காவடியெல்லாம் கொண்டு வந்தாங்க. இளநீர் காவடி, அப்புறம் சும்மா காவடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்டை அடிக்கிறது, அந்த இதெல்லாமே பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சஷ்வின் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து யார்கிட்டயோ வந்து இளநீர் காவடி ஆட்டையை போட்டுட்டு அதை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆடிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த வானம்லாம் போட்டாங்க, மேலே வந்துட்டு பட்டாசு வெடிப்பாங்க. அதெல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்துட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில் நல்லா ஒரு 7 மணி வரைக்கும் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மா குழம்பு பொரியல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு வீட்லேயே சாப்பாடு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது ஒரு 9:30 மணி இருக்கும். 9:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரை போட்டு வச்சுருந்த அந்த ஜார் வந்துட்டு அப்படியே நீக்கியே கிடக்குது. பாலும் பார்த்தீங்கன்னா கறந்து உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஓப்பன் பண்ணியே வச்சுருக்கிறாங்க. பல்லி ஏதாவது விழுந்திருந்தா கூட தெரியாது. அப்புறம் காலையில் காஃபி வச்சுருக்கிறாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்க விட்டு கீழே சிந்தி ஒரே நார் அடித்து வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு நாள் நைட்டு தான் நான் ஊருக்கு போயிட்டேன். என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எப்படியும் வந்துடுவான்றதுனால காஃபி வச்ச பாத்திரம் கூட கழுவவே இல்லை, அப்படியே கிடக்குது சிங்க்குள்ளே. அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you.